ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நம்ம பல பதிவுகள் பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தீபாவளினால எப்படி சிறப்பா மகிழ்ச்சியா கொண்டாடணும், அதை தொடர்ந்து நமக்கு வரக்கூடிய ஒரு அழகான விரத நாள் கேதார கௌரி விரதம். இந்த கேதார கௌரி விரதத்தை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிற அனைத்து தகவல்களையும் இந்த பதிவுல தெளிவாக தெரிந்து கொள்ளலாம் வாங்க. சிவபெருமானை வழிபடக்கூடிய ஒரு அழகான உன்னதமான விரத நாள் அப்படின்னா அது தீப ஒளி திருநாள் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து சிந்தனை செய்து வருகின்றோம். தீப ஆவளி, தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்தல், ஆவளினா வரிசை, தீபங்களை வரிசையாக ஏற்றி வைத்து சிவபெருமானை வழிபடக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான விரத நாளாக விளங்கக்கூடியதுதான் இந்த தீப ஆவளி தீப ஒளி திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய தீபாவளி திருநாள். இந்த தீபாவளி திருநாளானது நாம என்னவெல்லாம் சிவபெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்றோமோ அது நமக்கு சிவபெருமான் அப்படியே நிச்சயமாக நிறைவேற்றி தருவார் அப்படிங்கிறதுனாலதான் சிவனை வழிபடக்கூடிய அஷ்ட விரதங்களில ஒன்றாக இந்த அழகான விரதம் அப்படிங்கிறது நமக்கு இணைந்திருக்கிறது. கந்தபுராணத்துல சொல்லப்பட்டு இருக்கக்கூடிய இந்த தீப ஒளி திருநாளை நாம எப்படி கொண்டாடணும் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். தீபாவளினாலே எல்லாருக்கும் சந்தோஷமான ஒரு விஷயம், பண்டிகை, பட்டாசு, அப்புறம் தீபாவளி பண்டிகையோடு இணைந்தது இனிப்புகள், இது எல்லாமே எல்லாருக்கும் தெரியும். ஆனா நிறைய விளக்குகள் ஏற்றி அந்த விளக்கின் ஒளி மூலம் நாம் நம்முடைய இறைவனை வழிபாடு செய்கின்ற போது அது இன்னும் அதீதமான பலன்களை நமக்கு தரக்கூடியதாக அமைகிறது அப்படிங்கிறதுனால தான் இந்த தீபாவளிக்கு இவ்வளவு சிறப்பு. முதல்ல தீபாவளி எப்ப தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா காலையில 4 மணிக்கே நமக்கு தீபாவளி தொடங்கிடும். பொதுவா தீபாவளினாலே ஒரு 7-8 மணிக்கு எந்திரிக்கலாம், லீவு நாள் தானே, பொறுமையா எழுந்து பொறுமையா எண்ணெய் தேய்ச்சி பொறுமையா குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பட்டாசு வெடிக்கிறது, பலகாரம் சாப்பிட்றது அப்படிங்கிறது சிலருக்கு இளமையில வழக்கமா இருந்திருக்கலாம். ஆனா தீபாவளி திருநாள் அப்படிங்கிறது அதிகாலை 4 மணிக்கே கங்கா ஸ்நானம் அப்படிங்கிறது உண்டு. சதுர்த்தசி திதி அப்படிங்கிறத அமைந்திருக்கிற போதே இந்த ஸ்நானம் அமைகிறதுனால இதற்கு சதுர்த்தசி ஸ்நானம் அப்படிங்கிற ஒரு பேரும் உண்டு. காலையில எழுந்த உடனே வீட்டில் இருக்கிற பெரியவங்க கிட்ட எண்ணெய் சீயக்கா வச்சுக்கிட்டு காலையில போய் சுடு தண்ணியில குளிக்கிறதுக்கு கங்கா ஸ்நானம் அப்படின்னு பேரு. ஏன்? அன்னைக்கு கங்காதேவி சுடுநீரில் வாசம் செய்கின்றாள். இந்த அரப்பு பொடி, தலையில வைக்கக்கூடிய நல்லெண்ணெய், இது எல்லாத்திலையுமே ஒன்னொன்னுத்திலையும் ஒரு ஒரு தேவதைகள் வாசம் செய்கின்றாங்க. சரஸ்வதி, லக்ஷ்மி, கங்காதேவி இவங்க 3 பேருடைய அருளுமே கங்கா ஸ்தானத்துல நமக்கு கிடைச்சிருது. அதுக்கப்புறமா புத்தாடை இருக்குது, அதுக்கப்புறம் மலர்கள், அதுக்கப்புறம் வழிபாடு, இது ஒன்னொன்னுலையும் அன்னைக்கு ஒவ்வொரு தேவதைகள் எழுந்தருளி இருக்கிறாங்க. அதனால்தான் தீபாவளி அன்னைக்கு இதெல்லாம் முக்கியமானது. பெரியவங்க ஒருத்தரோட ஒருத்தவங்க பார்க்கும் போதே கேட்பாங்க, கங்கா ஸ்நானம் ஆயிடுச்சா, உங்க வீட்டுல கங்கா ஸ்நானம் எப்பாச்சு அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு மிக விசேஷமானது இந்த கங்கா ஸ்நானம். அதனால காலையில குளிக்கிறதுக்கான நேரம் அதுதான், சாமி கும்பிட்றதுக்கான நேரமும் அதுதான். இந்த காலை நேரத்துல அந்த பொழுது புலர்கின்ற நேரம் அப்படின்னு சொல்றோம்ல, பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து அந்த பொழுது புலர்கின்ற அந்த 6 மணிக்குள்ள நாம இந்த வழிபாட்டை செய்யறது அப்படிங்கிறது தான் ரொம்ப விசேஷமானது. இப்போ முதல்ல நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாச்சு, கங்கா ஸ்நானம் ஆயிடுச்சு. அதுக்கு அப்புறமா சில பேருக்கு புது துணி போட்டுக்கிற வழக்கம் அப்படிங்கிறது உடனே இருக்கு. ஒரு சிலருக்கு படைச்சிட்டு தான் புது துணி போடுறது அப்படிங்கிற வழக்கம் இருக்கு. உங்களுக்கு எது வழக்கமோ அந்த வழக்கத்தை நீங்க எடுத்துக்கோங்க. இப்ப குளிச்சுட்டு வந்த பிறகு எல்லாரும் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் குளிச்சுட்டு வந்த பிறகு நம்முடைய பூஜை அறையில சிவபெருமானுடைய திருவுருவ படம் அல்லது சிவபெருமானுக்கு நாம என்ன வச்சிருக்கிறோமோ, லிங்கமா வச்சிருந்தா அம்பாளுடைய படம் என்ன இருக்கோ எல்லாத்துக்கும் நல்ல மலர்கள் எல்லாம் நல்லா அழகா சாத்திட்டு ஒரே ஒரு வில்வமாவது அன்னைக்கு நாம சிவபெருமானுக்கு வைக்கணும். வச்சுட்டு எத்தனை தீபங்கள் உங்களால ஏற்ற முடிகிறதோ அத்தனை தீபங்களை நாம ஏற்றணும். 51 ஏற்ற முடியுதா, 100 ஏத்துறதுக்கு முடியுதா, வசதி இருக்கா, உங்களுடைய வசதிக்கு தகுந்த மாதிரி ஏத்துங்க. நான் எப்போதுமே ஓம் அப்படின்னு போட்டு அதுல தீபம் ஏத்துறது தான் என்னுடைய வழக்கம். நான் ஒரு 64, 51 அப்படின்னு அந்த ஓமுக்கு தகுந்த மாதிரி விளக்குகள் அதுல வைப்பேன். அதுல ஊற்ற வேண்டியது நெய் ஊத்துனா ரொம்ப விசேஷம். எல்லாமே நெய்யா ஊத்த முடியுமாமா அப்படின்னா நல்லெண்ணெய் ஊத்திக்கோங்க. ஒரு விளக்காவது கண்டிப்பாக அதுல நெய் தீபம் அப்படிங்கிறது இருக்கணும், அதை மறந்துடாதீங்க. இத்தனை விளக்குகளும் ஏத்திட்டு அப்புறம் தீபாவளின்னா என்ன இருக்கு, பலகாரங்கள் பக்ஷணங்கள் நிறைய செஞ்சிருப்போம். எல்லா பலகாரம் பக்ஷணம் எல்லாமே நம்ம வச்சுட்டு இந்த புது துணி வச்சு படைக்கிற பழக்கம் இருக்கிறவங்க புது துணியும் வைங்க, பட்டாசும் அன்னைக்கு வைக்கணும். கொஞ்சம் ஒரு சாஸ்திரத்துக்கு ஒரு பட்டாசு வச்சுட்டு நமக்கு யாரெல்லாம் முன்னோர்களோ பெரியோர்களோ அவங்களெல்லாம் நம்ம நினைச்சு சிவபெருமானை நினைச்சு இந்த நாள் எனக்கு மகிழ்ச்சியா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு சிவபுராணம் படிக்கலாம். திருவாசகத்துல என்னென்ன பகுதிகள் உங்களுக்கு பிடிக்குதோ படிக்கலாம். தேவாரம் படிக்கலாம், அபிராமி அந்தாதி படிக்கலாம், கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். என்ன உங்களுக்கு பரிச்சயம் இருக்கோ, எது உங்களுக்கு நீங்க படிச்சு பழக்கம் இருக்கோ அதை படிச்சு அந்த தீப ஒளியிலேயே சிவபெருமானை நாம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு உன்னதமான அழகான திருநாள் தான் இந்த தீபாவளி திருநாள். இப்படி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு மனசுக்கும் சந்தோஷம், சிவபெருமானை வணங்கக்கூடிய ஒரு விரத நாளை சிறப்பா நம்ம கொண்டாடணும் அப்படிங்கிற ஒரு திருப்தி, என்ன வேண்டுமோ அது அப்படியே நடக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். எது எங்களால முடியாதுமா, எங்க வீட்டுல பிள்ளைங்க எந்திரிக்க மாட்டாங்க, இல்லைன்னா எங்க வீட்டுல இருக்கிறவங்க வீட்டு ஆம்பளைங்க வியாபாரத்துக்கு வெளியில போயிடுவாங்க. ஏன்னா இந்த தீபாவளி ஒரு நல்ல வியாபார நேரம் இல்லையா? இரவு முழுக்க கடை போடுற வழக்கம் அப்படிங்கிறது நிறைய ஊர்கள்ல இன்னைக்குமே இருக்கு. காலையில சில பேரு 4 மணி 5 மணிக்கு தான் போய் பொருட்கள் வாங்கிட்டு வருவாங்க. அப்ப அந்த அளவுக்கு நீங்க பாத்தீங்கன்னா விடிய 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 கடைகள்ல வியாபாரம் நடந்துகிட்டே இருக்கும். ஆண்கள் பெண்கள்னு இப்ப எல்லாருமே வியாபாரத்துக்கு வெளில வந்துடுறோம். அதனால இந்த மாதிரி எங்க வீட்டுல 4ல இருந்து 6க்குள்ள கும்பிட முடியாதுமா, நாங்கெல்லாம் கும்பிடறதுக்கு எங்களுக்கு ஒரு நேரம் சொல்லுங்கம்மா அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதுக்காக தீபாவளி அன்னைக்கு இந்த 4லிருந்து 6க்குள்ள கும்பிட முடியல அப்படின்னா என்ன நேரத்துல கும்பிடுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்றேன். தீபாவளி 20/10/2025 அன்னைக்கு நமக்கு வருது. காலையில வழிபடுறதுக்கான நேரம் 4 மணியிலிருந்து 6 மணி வரைக்கும். இந்த நேரம் இயலாது அப்படிங்கிறவங்க காலை 9:10 10:20 வரைக்கும் நம்முடைய வழிபாட்டை செய்து கொள்ளலாம். இப்ப இதுல இன்னொரு கேள்வி உங்களுக்கு வரும், அமாவாசை அன்னைக்கு காலையில வரவே இல்லையேமா அப்படின்னா, இந்த ஸ்நானத்துக்கு பேரே சதுர்த்தசி ஸ்நானம் தான். அதை நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அமாவாசை அன்னைக்கு மாலையில தான் நமக்கு வருது, அதனால ஒன்றும் பிரச்சனையே இல்லை. பல வருடங்கள்ல தீபாவளி காலையில கும்பிடும் போது அமாவாசை இருக்காது. தீபாவளி உலகமே மகிழ்ச்சியா கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையாக இருந்தாலும் நாம எப்படி சந்தோஷமா கொண்டாடுறோமோ, நம்ம வீட்டுக்கு எப்படி துணிமணி எடுக்கிறோமோ, நம்ம வீட்டுக்கு எப்படி பலகாரம் பண்ணிக்கிறோமோ, அதே மாதிரி இயலாதவர்களுக்கும் கண்டிப்பாக நாம் உதவி செய்து அவர்களுக்கும் நாம கொடுத்து கொண்டாட வேண்டிய ஒரு பண்டிகை தான் இந்த தீபாவளி. அதை மறந்துடாதீங்க. நான் எப்போதும் சொல்ற மாதிரி அன்னதானம் பண்ண முடிஞ்சா ஒரு 10 பேருக்காவது அன்னைக்கு பலகாரம் இதெல்லாம் வச்சு கொடுங்க. எளிமையாக ஒரு 4-5 பேருக்கு எங்களால் செய்ய முடியுமானா ஒரு வேஷ்டி புடவை இதெல்லாம் வாங்கி கொடுங்க. அது எங்களால் ரொம்ப முடியாதுமா அப்படின்னு யாராவது ஒருத்தருக்காவது ஒரு புடவையோ இல்லைன்னா ஒரு வேஷ்டியோ வாங்கி நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். சரி, இந்த அழகான தீபாவளியை எப்படி கொண்டாடுறது அப்படிங்கிறத நான் நிறையவே கடந்த ஆண்டு பதிவுகளில் சொல்லியிருக்கேன். கங்கா ஸ்நானம் பண்றதுக்கு உண்டான ஒரு எண்ணெய் காய்ச்சுற முறையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதோடைய லிங்க் எல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதை போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது தீபாவளி அன்னைக்கு மாலையில நாம் வழிபடக்கூடிய லக்ஷ்மி குபேர பூஜை வழிபாடு கடந்த பல ஆண்டுகளாகவே அதை பத்தி நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கு நான் ஒரு தனி பதிவே கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவுல அதை பத்தி உங்களுக்கு தெளிவான விளக்கமும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த பதிவுல தீபாவளியோடு சேர்த்து நமக்கு விரதமாக துவங்கக்கூடியது கேதார கௌரி விரதம். அந்த விரதத்தை பத்தி இப்ப பார்க்கலாம். கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறது கௌரி என்று சொல்லக்கூடிய அம்பிகை சிவபெருமானோடு இணைந்தே இருக்கணும், சிவபெருமானை விட்டு பிரியவே கூடாது அப்படிங்கிறதுக்காக தவம் செய்து சரிபாதி பெறுவதற்கு நோன்பு நோற்ற நாள் இந்த கேதார கௌரி நோன்பு அப்படிங்கிற விரத நாள். விஜயதசமி முடிஞ்சு துவங்கக்கூடிய விரதம் 21 நாட்கள் ஒரு நீண்ட விரதமாக ஆரம்பிச்சு இது ஐப்பசி அமாவாசை, சதுர்த்தசி அல்லது அமாவாசையில நிறைவு செய்யக்கூடிய ஒரு விரதமாக வரக்கூடியது. அதனால இது ஒரு பெரிய விரத வழிபாடு. கடந்த பல ஆண்டுகளாகவே அதை பத்தி நிறையவே நம்ம பேசியிருக்கிறோம். இந்த ஆண்டு ஒரு நாள் விரதமாக இதை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத சொல்றேன். ஏன்னா நிறைய பேருக்கு 21 நாள் விரதம் இருக்க முடியறது இல்லை. அதனால ஒரே ஒரு நாள் கேதார கௌரி நோன்பு அன்னைக்கு எப்படி இந்த விரதம் இருக்கிறது அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறது பல பேரும் கேட்கிற ஒரு கேள்வி என்னன்னா, எங்க பரம்பரையில இருக்கிறாங்க, எங்களுக்கு இவ்வளோ வேலை செஞ்சு இருக்கணுமா அப்படின்னு சில நேரம் தோணுது. கண்டிப்பா இருக்கணுமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பா இருக்கணும்.
ஒரு பரம்பரை பரம்பரை பரம்பரையாக ஒரு விரதத்தை எடுத்துட்டு வந்தாங்கன்னா அதை நாம வழிபடுகிற போதுதான் நம் இல்லத்துல அந்த தெய்வம் மகிழ்ச்சியா சந்தோஷமா நமக்கு இருக்கும். அதனால இது ரொம்ப கடினமா இருக்கு, எங்களுக்கு இவ்வளோலாம் முடியாது அவ்வளோ முடியாதுங்கிறவங்க எளிமையா தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். இந்த எளிமையான முறைகளையாவது கடைபிடிச்சு இந்த விரதத்தை எடுக்கலாம். பரம்பரையில இல்லைங்க, அப்பா வீட்லயும் இல்லை, மாமனார் வீட்லயும் இல்லை, ஆனா விரதம் இருக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னா ஒரு விரதம் எடுத்துட்டீங்கன்னா அந்த விரதத்தை நீங்க தொடர்ந்து செய்வீங்க அப்படின்னா தாராளமா செய்யலாம். இல்லைன்னா எளிமையாக அம்பாளுக்கு ஏதாவது நைவேத்தியம் பண்ணி இந்த வழிபாடாக இதை நாம் செய்து கொள்ளலாம். அப்ப இந்த விரதம் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு முறை. யார் எடுத்து கொடுக்கிறது? மாமியார் கையால எடுத்து கொடுப்பாங்க, அம்மா கையால எடுத்து கொடுப்பாங்க, மூத்தார் கையால எடுத்து கொடுப்பாங்க. யாருமே எங்களுக்கு இல்லைன்னா கோயில்ல போய் விரதம் எடுக்கலாம். நமக்கு யார் பெரியவங்கன்னு நினைக்கிறோமோ அவங்க கிட்ட இருந்து இந்த விரதத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அதனால இந்த கேதார கௌரி விரதம் யார் யாரெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவு கண்டிப்பா உங்களுக்கு பிறந்திருக்கும். இதுல ரெண்டு முறை உண்டு. ஒண்ணு சதுர்த்தசியை கடைபிடிச்சு விரதம் இருக்கிறது, இன்னொன்னு அமாவாசையை கணக்கு பண்ணி விரதம் இருக்கிறது. சதுர்த்தசியில ஆரம்பிக்கணும்னா என்னைக்கு ஆரம்பிக்கணும், அமாவாசையில ஆரம்பிக்கணும்னா என்னைக்கு ஆரம்பிக்கணும் அப்படிங்கிற தேதியும் நேரமும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கப்புறமா விரத முறைகள் என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றேன். சதுர்த்தசியில ஆரம்பிச்சு அமாவாசையில நிறைவு செய்பவர்களுக்கான நாளும் நேரமும் 20/10/2025 நமக்கு அமாவாசை மாலை 4:15 தான் ஆரம்பிக்குது. 21 மாலை 5:48 வரைக்கும் நமக்கு அமாவாசை இருக்கு. அதனால இந்த விரதத்தை நீங்க துவங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 20ஆம் தேதி காலை 9:10 இருந்து 10:20 இந்த நோன்பை நீங்க எடுத்துடணும். பாரணை பண்ணி எப்ப நிறைவு செய்யணும் அப்படின்னா 21/10/2025 காலை 7 மணியிலிருந்து 8:45க்குள்ள, அப்படி இல்லைன்னா 10:40லிருந்து 11:40க்குள்ள நீங்க பாரணை பண்ணி இந்த விரதத்தை பூர்த்தி செஞ்சிடலாம். அடுத்து இரண்டாவது முறை அமாவாசையில தொடங்குறவங்களுக்கான நாள் என்ன அப்படின்னா 21/10/2025 காலை 7 மணி 8:45க்கு துவங்கலாம். இல்ல அந்த நேரம் முடியல அப்படிங்கிறவங்க 10:40 11:40க்குள்ள நோன்பை எடுத்துடலாம். எப்ப நிறைவு செய்யறது அப்படின்னா 22/10/2025 காலை 9:10 ஆரம்பிச்சு 10:20க்குள்ள பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். இதுல 22ஆம் தேதி விரதம் பூர்த்தி செய்யறவங்களுக்கு நான் இன்னொரு விஷயமும் உங்களுக்கு சொல்லிடுறேன். 22 சஷ்டி ஆரம்பிக்குது, கந்த சஷ்டி விரதம். சில பேர் கந்த சஷ்டி விரதமும் இருப்பாங்க. இப்ப கந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க காலையில பாரணை பண்ணலாமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா ஒரு விரதம் ஆரம்பிச்சோம்னா அந்த விரதத்தை பூர்த்தி பண்ண பிறகுதான் அடுத்த விரதத்தை எடுக்கணும். அதனால நீங்க 22ஆம் தேதி காலையில இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணிட்டு அதற்கு பிறகு நீங்க கந்தசஷ்டி விரதத்தை எடுத்துக்கொள்ளலாம். சஷ்டி விரதம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நான் தனிப்பதிவு கொடுக்குறேன், அதுல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ரெண்டு வகையான நாளையும் நேரமும் சொல்லியிருக்கிறேன். உங்க குடும்ப வழக்கம் என்னன்னு பார்த்துக்கோங்க. சதுர்த்தசியில ஆரம்பிச்சு அமாவாசையில முடிக்கிறீங்களா அல்லது அமாவாசையில ஆரம்பிச்சு பிரதமையில முடிக்கிறீங்களா அப்படிங்கிற வழக்கத்தை வச்சுக்கிட்டு இந்த நாளை நீங்க தேர்வு செய்து கொள்ளலாம். சரி, இப்ப இந்த நோன்பு எப்படி எடுக்கிறது? நோம்புக்கு உண்டான பொருட்களை எல்லாம் ஒரு புது பாத்திரத்திலேயோ இல்லைன்னா ஒரு சொலகு, அதாவது முறம்னு சொல்லுவாங்க, முறத்துலேயோ வச்சு வீட்டிலேயே ஆரம்பிக்கலாம். இல்லை கோவில்ல, அம்பாள் கோவில்ல கொண்டு கொடுத்தா அங்கிருந்து நம்ம விரதம் அப்படிங்கிறது எடுத்துட்டு வரலாம். நம்ம வீட்டுல வச்சிருக்கிற அம்பாள் கௌரி அம்பாள், அந்த கௌரியை நல்லா அழகா அலங்காரம் பண்ணி அம்பாள் கிட்ட இந்த நோன்பு எல்லா பொருட்களையும் நாம வச்சுட்டு இந்த விரதம் சிறப்பா நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு உபவாசமாக இருக்க முடிஞ்சவங்க இருங்க. அப்படி இல்லாதவங்க எளிமையான உணவுகளை எடுத்துக்கிட்டு இந்த உபவாசம் இருக்கலாம். எப்ப நாம வழிபாடு பண்ண போறோம், பாரணை பண்ண போறோமோ அதுக்கு முதல் நாள் மாலையில அம்பாளுக்கு நல்ல அழகா நெய் தீபம் ஏற்றி அம்பாளுக்கு பிடிச்சமான லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி இதெல்லாம் பாராயணம் பண்ணி அம்பாளை வழிபாடு பண்ணலாம். நம்ம அம்பாளுக்கு பாரணைக்கு நெய்வேத்தியமாக அதிர்சம், அப்புறமா வடை, முறுக்கு, சுழியம், அப்பம் என்ன படைச்சாலும் 21 21 21 21 வைக்கணும். 21 வாழைப்பழம், 21 வெத்தலை பாக்கு, அதே மாதிரி 21 வகையான பலாகாரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு அவ்வளோலாம் செய்ய முடியலன்னா கூட ஒரு வடை வச்சிங்கன்னா 21 வைங்க. அதிர்சம் கண்டிப்பா வைக்கணும், 21 அதிர்சம் வைங்க. என்னென்ன வைக்கிறீங்களோ அது எல்லாமே 21 வச்சு சாதம், சாம்பார் இதெல்லாம் வச்சு படையல் போட்டு, அம்மா என்னன்னைக்கும் தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும், எங்க குடும்ப மகிழ்ச்சியாக இருக்கணும், கணவரோடு ஒற்றுமையான வாழ்க்கை இருக்கணும், நீ எப்படி எம்பெருமானோடு ஒன்றாகவே இணைந்திருக்கிறாயோ அதே மாதிரியான வரத்தை எனக்கும் கொடுக்கணும், என் பிள்ளைகளுக்கும் கொடுக்கணும், என் மருமகள், என் வழி வழி சந்ததியினர் உன்னை கும்பிடணும் அப்படின்னு அம்பாள்கிட்ட உள்ளன்போடு பிரார்த்தனை செய்து இந்த விரதத்தை பூர்த்தி பண்ணிக்கலாம். கணவர் பக்கத்துல இருக்கிறார் அப்படின்னா அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு நோன்பு சரடு கட்டிக்கலாம். இல்ல வீட்டுல பெரியவங்கள்ட்ட தான் கட்டிக்கிற வழக்கம் இருக்கு அப்படிங்கிறவங்க கட்டிக்கங்க. இந்த மாதிரி இந்த அழகான கேதார கௌரி விரதம் அப்படிங்கிறத இருக்கிறதுனால நல்ல குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமை, பிரிந்த தம்பதிகள் கூட ஒன்று சேருவது, இப்படி அநேகமான நலன்கள் இந்த கேதார கௌரி நோன்பு அப்படிங்கிறதுல அமைஞ்சிருக்கு. தீபாவளியோடு இணைந்து இந்த கேதார கௌரி வருது அப்படின்னா அதுக்கு காரணமே அம்பாள் இந்த நோன்பை இந்த நேரத்துல இப்படிதான் ஆரம்பிச்சாங்க. அதனால அம்பாளே நோன்பு நோற்ற காலத்துல நாமும் இந்த நோன்பை எடுத்து அம்பாளை உள்ளன்போடு வழிபட்டு வாழ்க்கையில எல்லா வகையான நலன்களையும் பெற்று மகிழலாம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் இனிய தீப ஒளி திருநாள் வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்து மகிழ்கின்றேன். நம் அனைவருடைய வாழ்க்கையிலும் எல்லா வகையான மகிழ்ச்சியும் இன்பமும் பொங்கி நல்ல ஒளிமயமான வாழ்க்கை எல்லோருக்கும் அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகப்பெருமானும் என்னுடைய குருநாதர் வள்ளல் வாரியார் சுவாமிகளும் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு நான் உள்ளன்போட என்னுடைய பிரார்த்தனையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.